வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBO கம்பெனியை பற்றி புதிய விதிமுறைகளும் நிபந்தனைகளும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். புதிய விதிமுறை நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBO கம்பெனியில் நோட்டீஸ் போர்டு இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். SBOவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டு போனால் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலுமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆடியோ போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதர் லாங்குவேஜ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 93% வந்து தமிழ் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியை லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷில் வந்து ஃபுல்லாக வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்கு. என்னென்னா உங்களுக்கு ஒரு 14 பாயிண்ட் இருக்குது. நீங்கள் அதை படித்து பார்த்தும் தெளிவடையலாம். அப்படி இல்லை அப்படி உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னா இந்த 10 ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 10 ஆடியோ போட்டிருக்காரு. இது கீழே பாருங்கள், ஜூன் 1ஆம் தேதி 10 ஆடியோ போட்டிருக்காரு. நான் கேட்டுட்டேன். ஓகேங்களா? ஃபுல்லாக கேளுங்க. அப்படி எனக்கு நேரம் கிடைக்கல அப்படின்றவங்க மேக்ஸிமம் இந்த ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஜூன் 3ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஓகேங்களா? அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நான் அப்ளிகேஷன் உள்ளே போங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் போனீங்கன்னா இதில் வந்து உங்கள் ஐடியை லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது என்ட்ரன்ஸ்லேயே இது போல் வரும். எவ்வளோ பேர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 பாயிண்ட் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு தமிழில் இருக்குது. இந்த 14 பாயிண்ட்டு நீங்கள் படித்து பார்த்து கூட நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். இந்த 14 பாயிண்ட் படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. சப்போஸ் உங்கள் ஆடியோ வீடியோ ஃபுல்லாக கேட்டால் நல்லது, தெளிவாக இருக்கும். அதை கேட்கல எனக்கு அதுக்கும் நேரம் இல்லைன்னா அந்த 14 பாயிண்ட்டை படிங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் பொறுமையாக படித்து தெரிஞ்சிட்டா கூட எல்லாத்தையும் டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா அக்செப்ட்டு கீழே இருக்கும். அந்த அக்செப்டை டச் பண்ணால் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இல்லை எனக்கு வந்து விருப்பம் இல்லை, நான் ரீஃபண்ட் வாங்கியிருக்கேன், நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா ரிஜெக்ட்னு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து செலக்ட் பண்ணாமல் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லாமே ஓகே, நம்பிக்கை இருக்குது கம்பெனி மேலே, ஏன்னா இந்த அளவு சொல்கிறாங்க நம்பிக்கை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்செப்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் சப்மிட்டட்னு வந்துடும். ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல் சப்மிட்டட்னு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா welcome to the family அப்படின்ற மாதிரி வரும். ஓகே, இது என்னோடய ஐடியை வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? எனக்கு ரீஃபண்ட் தேவையில்லை, நான் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோ டு டேஷ்போர்டுன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஐடிக்கு போய்க்க வேண்டியதான். எப்பயும் போல் இந்த டாஸ்க்கை மட்டும் கடைசி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காரு இப்போதைக்கு. ஓகேங்களா? இதுதான் டாஸ்க். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஐடி ஆக்டிவேட்டில் தான் இருக்குது. என்னுடைய டேரெக்டில் இருக்கிறது எல்லாமே காமிக்கும். என்னுடைய பேலன்ஸ் எல்லாமே ஷோ ஆகுது. இப்போ உங்களுக்கு ஷோ ஆகும். சப்போஸ் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரிஜெக்ட் பண்ண உங்களுக்கு ரீஃபண்ட் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பனில் டேஷ்போர்டே காமிக்குது, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க இல்லை அப்படின்ற மாதிரி காமிக்குது. அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கங்க, இல்லை ரிஜெக்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா?
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. படிக்கவும் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஆடியோ வந்து ஸ்பீடு வச்சு கூட கேட்டுக்குங்க, ஓகேங்களா? இதில் வந்து அந்த ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் டெலகிராம் மேலே போயிட்டு நீங்கள் ஸ்பீடு வச்சு கூட கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஃபுல்லாக கேளுங்க. கேட்டுட்டு கிட்டத்தட்ட இந்த வீடியோவாவது முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக ஓகே பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஐடி வந்து டெர்மினேட் ஆகாது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி வந்து கன்ஃபார்மாக நான் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன், எனக்கு வேணும், SBO வேணுன்றவங்க இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்து டிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக ஒர்க் பண்ண முடியும், ஓகேங்களா? அப்படி இல்லை எனக்கு ரீஃபண்ட் தான் வேணும், எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்துக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஆல்ரெடி பேங்க் டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது முக்கியமாக கடைபிடிச்சு ஆகணும். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொல்லிக்கிறது இன்றைக்கி திங்கக்கிழமை, ஓகேங்களா? திங்கள் டு வெள்ளி தான், 5 நாள் தான் டைமு. உங்கள் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த ஆடியோவை கேட்டாலே தெரியும், அந்த வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க. அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? நாங்கள் மெனக்கிட்டு இந்த அளவு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்னா கம்பெனியை வந்து லாங் டைம் பண்ணிகிட்ருக்கோம், போகணும் அப்படின்றதுக்காக இந்த அளவு ஒர்க் எடுக்கிறோம், சீரியஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து, ஓகேங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? நான் வந்து என்ன பண்ணேன், அக்செப்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற நபர்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டு, ஒர்க் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்க அப்டேட்டு. இதை வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், ஓகேங்களா? அதாவது டவுட்டு தான் எனக்கு கால் பண்ணுங்கள், எல்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தெளிவாகவே நோட்டீஸ் போர்டில் இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.